அன்பு நெஞ்சங்களே வணக்கம். ராஜகம்பீரன் அவர்களுக்கு நான் பதில் சொல்லுகிற முகமாக அமைந்த காணொலியிலே ரெண்டாவது கவிஞர் வாலி அவர்களுடைய அந்த கவிதை ஆற்றலை பற்றிய காணொலி இது. கவிஞர் வாலி அவர்களும் இசைஞானி இளையராஜா அவர்களும் இணைந்து எத்தனையோ கவிதை நயமிக்க பாடல்களை தந்திருக்கிறார்கள். அதில் வந்து இந்த பாட்டு முதல் பாடல் ரெண்டாம் ரெண்டு பேரும் சேர்ந்தது. கண்ணனொரு கை குழந்தை கண்கள் சொல்லும் பூங்கவிதை கன்னம் சிந்தும் தேனமுதை கொண்டு செல்லும் என் மனதை காயத்ரி மந்திரத்தை உச்சரிக்கும் பக்தனம்மா கேட்கும் வரம் கிடைக்கும் வரை கண்ணுறக்கம் மறந்ததம்மா ஆராரிரோ ராரீராரோ. மிக அற்புதமாக அந்த கதைக்கு உயிரோட்டம் தந்த ஒரு வரிகள் இந்த பாடல் வரிகள். அதே மாதிரி சிவப்பு ரோஜாக்கள்ங்கிற திரைப்படத்தில் வந்து கண்ணதாசன் அவர்கள் எழுதின அந்த மின்மினிக்கு கண்ணில் ஒரு மின்னல் வந்ததுங்கிற பாட்டுக்கு அப்புறம் இன்னொரு பாடல் பதிவு செய்வதற்கு இவருக்கு அவகாசம் இல்லை. ஒரு ஒரு சொந்த விஷயமா கோயிலுக்கு, வயலூர் முருகன் கோயிலுக்கு நான் போகிறேன் திருச்சியில், அந்த நேரத்தில் இருக்கிறேன்னப்ப அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமைக்கு அடுத்த நாள் திங்கக்கிழமை நீங்கள் வாங்க, இங்கே வந்து இங்கே ஸ்டுடியோவில் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க ஒரு ரெண்டு மணி நேரம் என்றெல்லாம் சொல்லி வருந்தி அவர் இசைஞானி இளையராஜா அவர்கிட்ட கேட்டு எழுதின அந்த பாட்டு தான் க கமலஹாசன் அவர்கள் பாடின அந்த நினைவோ ஒரு பறவை. அது எந்த அளவுக்கு கவிதை நயமிக்க ப வரிகளை கொண்டது என்பது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அதே மாதிரி இவர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் நடித்த அந்த திரைப்படம், அதில் அம்மன் கோயில் கிழக்காலே, அதில் கண்ணுக்கொரு வண்ணக்கிளி காதுக்கொரு கானக்குயில் நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நீதானம்மா என்று மிக அருமையாக எழுதியிருப்பார். காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி, நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி என்று மிக அருமையான ஒரு திரை. கண்ணுக்கு ஒரு வண்ணக்கிளி காதுக்கு ஒரு கானக்குயில்னு எப்படி அவர் கவிதை நயமாக எழுதியிருக்காரு. இவர் ராஜகம்பீரன் சொல்றாரு, இவங்க ரெண்டு பேர் கூட்டணியில தான் மிக அற்புதமான கவிதை நயமிக்க வரிகள்லாம் அமைஞ்சது, அதுக்கப்புறம் அமையலன்னு. அப்படி கிடையாது என்பதற்கு நான் இந்த உதாரணங்களை சொன்னேன். அதே மாதிரி இதய கோயிலுங்கிற ஒரு திரைப்படம், இந்த திரைப்படத்தில் ஆறு கவிஞர்களும் ஆறு பாட்டு எழுதுனாங்க. அதில் இளையராஜாவும் எழுதியிருக்காரு இதயம் ஒரு கோவிலுங்கிற அந்த பாட்டு. இந்த வானுயர்ந்த சோலையிலேங்கிறது பாவலர் வரதராஜன் எழுதுனது.
நான் பாடும் மௌனராகம் கேட்கவில்லை, அது வைரமுத்து எழுதுனது. யார் வீட்டில் ரோஜா பூ பூத்ததோ அப்படிங்கிற அந்த பாட்டு வந்து கவிஞர் மு மேத்தா அவர்கள் எழுதின பாட்டு. அதே மாதிரி கூட்டத்தில கோயில் புறான்னு தொடங்கும் அந்த பாட்டு முத்துலிங்கம். பாட்டு தலைவன் பாடினால் பாட்டுத்தான், அது வந்து கவிஞர் நா காமராசன். இப்போ இந்த இரு நான் சொன்ன எல்லா கவிஞர்களை விட வயதில் பெரியவர் கவிஞர் வாலி ஐயா அவர்கள். ஆனால் இளமை துள்ளுகிற ஒரு பாட்டை யாருக்கு தந்தாங்கன்னா வாலி அவர்களுக்கு தந்தார்கள். அதனால தான் அவரை வாலிப கவிஞர்னே சொல்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு அவருடைய அந்த கவிதை எழுதுகிற ஆற்றல் அந்த கரண்ட் இதுக்கு அந்த இந்த தலைமுறைக்கு அவர் எப்படி அப்டேட் ஆகியிருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு நான் இதை எடுத்து காட்டுகிறேன். அதில் வந்து இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் மோட்டார் பைக்கில் வந்து நிறைய பேர் அப்படியே கும்பலாக ஒரு ஏதோ ஒரு நகரத்துலேருந்து ஒரு ஒரு சுற்றுலாவுக்கு வர்றாங்க. ஒரு காலை நேரம் ஒரு கிராமத்துக்குள்ளே நுழையிறாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல். அந்த சூழலில் ஒரு இது வரும், ஜிம் ஜிம் குதும் ஜிம் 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 குதும் ஜிம் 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 குதும் gym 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 குதும் ஜிம் ஜிம். ஊரோரமாத்து பக்கம் தென்னந்தோப்பு, தோப்போரமா இந்த பக்கம் குருவி கூடு, ஆண் குருவிதான் இறைய தேடி போயிருந்தது, பெண் குருவிதான் கூட்டுக்குள்ள சேர்ந்தது. ஜிம் ஜிம் குதும் ஜிம் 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 குதும் gym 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 குதும் gym gym என்று மிக அருமையாக அமைந்த அந்த பாடல். எதுக்கு இந்த இளமை துள்ளுகிற பாடல் சொன்னேன்னா, அவர் எப்படி வந்து இந்த ஜென்ரேஷனுக்கு அப்டேட் ஆகியிருந்தார். இவருக்கெல்லாம் பாட்டு எழுதினார். சிவகார்த்திகேயனுக்கெல்லாம் அவர் கடைசி வரைக்கும் தனுஷுக்கெல்லாம் வந்து பாட்டு எழுதினார். அதே போல் இந்த கிராமிய மனம் மிக்க பாட்டுன்னு அவர் சொல்கிறார் இல்லையா, வைரமுத்துனுடைய இதுன்னு. அப்படி பார்த்தா இந்த படம் பேர் எனக்கு சின்ன தாயின்னு நினைக்கிறேன், அந்த படம் பேர் நினைவில்லை. ஒரு கிராமிய கதை. இந்த சுடலமடம் சாமி இந்த மாதிரி அந்த கிராம காவல் தெய்வங்களை மையமாக வச்ச கதை கரு. அதில் வந்து பாடுற மாதிரி, கோட்டையை விட்டு வேட்டைக்கு போகும் சுடலமாட சாமி, சுடலமாட சாமியே நான் தான் பூசாரி நீதான் சுட ஏத்தி காமி, கொட்ட வேணும் மேளம் என்று மிக அருமையாக அந்த கிராமிய தன்மையில் அந்த சுடலமாடன் சாமியை பற்றி ஒரு பாட்டு எழுதியிருப்பார். அதில் ஒரு வரி வரும். இந்த பாடல் தொடர்ற இதில் எனக்கு அந்த பாட்டு பாடலாக பாடாமல் அந்த கருத்தாக சொல்கிறேன். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்க சொல்கிறீங்க, மரத்துக்கு கீழே தானே எங்கள் குடியிருப்பே இருக்குது, நான் இங்கே என்ன செய்யங்க என்று இந்த சமுதாயத்தை பார்த்து சாட்டையடியாக கேட்கிற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சமூக சிந்தனை மட்டும் இல்லை அதில். இப்போ நான் நாட்டுப்புற பாடல் வடிவத்திலையும் இருக்குது, சமூக சிந்தனையிலையும் இருக்குது. இன்னும் எண்ணற்ற பாடல்களை சொல்லலாம். இதெல்லாம் வந்து ஒரு நினைவில் இருக்கிறது தான் நான் சொல்கிறேன். மிக அற்புதமான பல பாடல்களை வந்து இளையராஜா வாலி கூட்டணியில் அமைந்திருக்கிறது. எந்த விதத்துலையும் வந்து அந்த ஒரு வைரமுத்து இளையராஜா கூட்டணி போயிட்டதுனால ஒரு பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்ட மாதிரி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. முக்கனிகளில் சொல்கிறோம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையான இனிப்பு. வாழைப்பழம் ஒரு இனிப்புன்னா அது பலாப்பழம் ஒன்று, மாம்பழம் ஒரு வகையான இனிப்பு. அதனால் இதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான மாதிரியான ஒரு விருந்தை தான் படைத்திருக்கிறார்கள் தமிழர்களுக்கு என்ற கருத்தை சொல்லி இந்த அளவிலே இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.